அதிமுக அமைச்சர்களும் எம்பிக்களும் திடீரென சுகாதாரத்துறை செயலாளரான ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக ஐஏஎஸ் அதிகாரிகள் சங்கம் களமிறங்கியிருக்கு. ஐஏஎஸ் அதிகாரிகள் சங்கத்துக்கு தலைவராக இருப்பவர் சோமநாதன், செயலாளராக இருப்பவர் எம்.எஸ். சண்முகம். ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக அமைச்சர் c v shanmugam பேசியதுமே எம்.எஸ். சண்முகம் ஐஏஎஸ் தான் ராதாகிருஷ்ணனை தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். இதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதுவும் விளக்கம் கொடுக்க வேண்டாம், சங்கத்தின் மூலமாகவே நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம், நீங்கள் அமைதியாக வேடிக்கை பாருங்க என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு கோயம்பேடு அருகே ஐஏஎஸ் அதிகாரிகள் குடியிருப்பில் உள்ள மீட்டிங் ஹாலில் தான் திடீர் கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் பேசிய சண்முகம், இது ராதாகிருஷ்ணனுக்கு வந்த பிரச்சனையாக நினைச்சிட்டு நாம விட்டுட்டு போயிட முடியாது. இன்னைக்கு அவருக்கு வந்தது நாளைக்கு நமக்கும் வரலாம். அதிகாரிகள் என்பவர்கள் டம்மியானவர்கள்னோ அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னோ நம்ம ஆட்டி வச்சு ஆடுற பொம்மைகள் அவர்கள் என்ற நினைப்பிலும் ஆட்சியாளர்கள் இருக்காங்க. எவ்வளவு அடித்தாலும் அமைதியாக இருப்பாங்க, திருப்பி பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. நாம் அப்படி இல்லை என்பதை காட்ட வேண்டிய நேரம் இது. சுகாதாரத்துறை செயலாளருக்கு எதிராக அமைச்சர் பொதுவெளியில் பேசியிருப்பது அரசு அமைத்த ஆறுமுகசாமி விசாரணையை பாதிக்கவே வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விசாரித்து வரும் ஆறுமுகசாமி ஆணையத்தில் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆஜராகி தேவையான விளக்கத்தை அளிச்சிருக்கார். ஜெயலலிதாவுக்கு அளித்த மருத்துவத்துக்கு ராதாகிருஷ்ணன் எப்படி பொறுப்பாக முடியும்? அந்த அம்மாவுக்கு என்ன சிகிச்சை கொடுத்தாங்க என்பதை கூட இருந்து கவனிக்கிறது அவரோட வேலை இல்லை. ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாக முடிவு செய்தது மருத்துவர்கள் தானே தவிர சுகாதாரத்துறை செயலாளருக்கு அதில் பங்கு இல்லை. மேலும் அதிகாரிகள் அமைச்சர்களுக்கும் சட்டத்துக்கும் உட்பட்டு தான் செயல்படுறாங்க. பொதுவெளியில் அமைச்சர் இப்படி பேசுவது சட்ட நடைமுறையை பாதிக்கும் என்பதை நம்ம ஆணித்தரமாக எடுத்து வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதை நம்ம வெளிப்படையாக பேசினா அரசுக்கு எதிராக செயல்படுறோம்னு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, சொல்லித்தான் ஆகணும் என்று பேசியிருக்கிறார். சண்முகம் சொன்ன கருத்தை எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளுமே வரவேற்றிருக்காங்க. ஆனால் இந்த கூட்டத்துக்கு ராதாகிருஷ்ணன் வரவில்லையாம். அதன் பிறகு இந்த விஷயங்களை எல்லாம் தீர்மானமாக நிறைவேற்றியதுடன் அதை தமிழக அரசின் தலைமைச் செயலாளரிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஐஏஎஸ் அதிகாரிகள் சங்கத்தின் சார்பில் போட்ட தீர்மானத்தை தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதனிடம் கொடுத்தபோது, இது ராதாகிருஷ்ணனுக்கு ஏற்பட்ட பிரச்சனையா பார்க்காதீங்க, நம்மில் ஒருத்தருக்கு ஏற்பட்ட பிரச்சனையா பாருங்க. இவ்வளவு நாளா தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடியவரை தான் இப்போது தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இதே நிலை நாளை உங்களுக்கும் வரலாம். அதனால இதை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம் என்று சங்கத்தின் சார்பில் தலைமைச் செயலாளரிடம் சொன்னார்களாம். இதை நான் முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போறேன் என girija vaidhiyanathan சொல்ல, நாங்கள் அவரோட கவனத்துக்கு போகணும்னு உங்களை பார்க்க வரல, உங்க கவனத்துக்கு வரணும்னு தான் உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்களும் கவனமா இருங்க என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் edappadi palanisamy கவனத்துக்கும் போயிருக்கிறது. இது பற்றி சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரிடம் பேசியிருக்கிறார் முதல்வர். ஏற்கனவே குட்கா பிரச்சனை வந்த போதும் உங்களை தான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ராஜினாமா செய்ய சொன்னாங்க, நீங்க அப்பவும் பண்ணல. இப்ப அம்மா மரணம் தொடர்பான சர்ச்சையிலையும் உங்க அமைச்சகம் தான் அடிபடுது என சொல்லியிருக்கிறார் முதல்வர். உடனே vijayabaskar, அதுக்காக என்ன ராஜினாமா பண்ண சொல்றீங்களா? அப்படின்னா நம்ம கேபினெட்ல இன்னும் சில அமைச்சர்களும் சர்ச்சையில சிக்கியிருக்காங்க, அவங்களையும் ராஜினாமா பண்ண சொல்லுங்க என்று பதில் சொல்லியிருக்கிறாராம். முதல்வரோ, ஹெல்த் செக்ரட்டரி ரொம்ப வருஷமா இதே பதவியில தான் இருக்காரு, இந்த சர்ச்சை நேரத்திலேயாவது அவரை சுகாதாரத்துறையிலிருந்து மாத்திடுவோம், என்ன சொல்றீங்க என கேட்டிருக்கிறார். அதற்கும் vijayabaskar மறுத்துவிட்டார். இதற்கெல்லாம் பிறகுதான் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லோரும் அணி சேர்வதை அறிந்த முதல்வர் இது பற்றி வைத்தியலிங்கத்திடம் பேசியிருக்கிறார். உடனே வைத்தியலிங்கம் தனது ஆதரவாளர்களான Cuddalore MP Arunmozhithevan, Arakkonam MP Hari, Kattumannarkoil MLA Murugumaran, Panruti Sathya Panneerselvam, Chidambaram MLA Pandian ஆகியோரை தலைமைச் செயலகத்தில் ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக பேட்டி கொடுக்க வைத்திருக்கிறார்.
தனக்கு எதிராக வைத்திலிங்கத்தை இந்த விஷயத்தில் முதலமைச்சர் பயன்படுத்துவதை அறிந்து vijayabaskar மேலும் கோபமாகிவிட்டாராம்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.